வணக்க நண்பர்களே, மேகக்கூட்டத்தோடு இருக்கிறத பார்த்தா ஏதோ கடலுக்கு அடியிலையோ இல்லைன்னா வாகனத்தில் பறக்கிற மாதிரி நினச்சிக்காதீங்க. ஒரு ரெசார்ட்டோட வியூ பாயிண்ட் இது. இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடைக்கானல்ல இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் நம்ம வட்டக்கானல்னு ஒரு ஏரியா போவோம் பார்த்தீங்கன்னா, அந்த வட்டக்கானலில் தான் இந்த ஏரியா அமைஞ்சிருக்கு. அதான் மன்னாஸ் காஃபின் ரெசார்ட் இந்த ரெசார்ட்டோட பேர். இந்த ரெசார்ட்டோட டிஸ்கிரிப்ஷனில் உங்களை லிங்க்ல நான் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இந்த ரெசார்ட்டோட ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். எப்படி நீங்கள் வந்து கப்புள்ஸாக போனாலும் சரி, இல்லை சிங்கிள்ஸாக போனாலும் சரி, இல்லை நாங்கள் ஒரு 30 பேர் போகிறோம்ப்பா, எனக்கு அதுக்கேற்ற மாதிரி ரெசார்ட் சொல்லுப்பா அப்படின்னு கேட்டாலும் சரி, இந்த பெஸ்ட்டான ரெசார்ட்டை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த ரெசார்ட்டில் என்னென்ன காம்ப்ளிமெண்ட்ரி கொடுக்குறாங்கன்றதையும் நான் சேர்த்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ரெசார்ட்டை பற்றி பார்ப்போம். ரெசார்ட்டை வந்து உங்களுக்கு தனித்தனி வில்லா மாதிரியே உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அது உட்டனில் தான் அமைஞ்சிருக்கும். ஒவ்வொரு ரெசார்ட்டுக்கும் ஒவ்வொரு ரூமுக்கும் ஒரு பால்கனி கண்டிப்பான முறையில் இருக்கும். அந்த பால்கனியில இருந்து நீங்கள் சன்ரைஸை தாராளமாக பார்க்கலாம். அது மேகக்கூட்டத்துக்கு நடுவில் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். எப்படி நம்ம கன்னியாகுமரியோ இல்லைன்னா இந்த பக்கம் கேரளாவோ போனாலும், கன்னியாகுமரி பக்கம் வந்து நம்ம முக்கடல் சந்திப்புன்னு சொல்லி அங்கேயே சன்ரைஸையும் பார்த்துக்கிட்டு அங்கேயே சன்செட்டையும் பார்ப்போம். கேரளாவுக்கு போனீங்கன்னா நீங்கள் சன்செட்டை தான் பார்க்க முடியும். இதே சென்னையில் இருந்தீங்கன்னா சன்ரைஸை தான் பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் மேக கூட்டத்துக்கு நடுவில் அப்படியே ஏறி வர சன்ரைஸோட அழகை பார்க்கணுன்னா நம்ம கொடைக்கானலுக்கு நீங்கள் வாங்க. அதே மாதிரி பெஸ்ட்டாக இன்னொன்று சொல்லணும்னா, கப்புள்ஸ்க்கு வந்து கேட்பாங்க, எப்பா எங்களுக்கு எதுவும் இல்லையாப்பா, புதுசாக கல்யாணம் பண்ண கப்புள்ஸ் நாங்கள், எங்களுக்கு பெஸ்ட்டாக ஏதாவது பிளேஸ் இருக்கா அப்படின்னு கேட்டாலும் இதே ரெசார்ட்டை நீங்கள் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த ரெசார்ட்டில் ஒரு சின்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்ன அந்த ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் ஆன கப்புள்ஸ் வந்து எங்களுக்கு பெட்டு டெக்கரேஷன் பண்ணணும், ரூமை டெக்கரேஷன் பண்ணணும், அவங்ககிட்டே சொன்னாலே போதும், அவங்களே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க வந்து டெக்கரேஷன் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி வேணும், எனக்கு பலூனில் ரெடி பண்ணுங்கள், இல்லை பூவில் ரெடி பண்ணுங்கள், எந்த சொன்னாலும் அந்த மாதிரி அவங்க ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கு பிளே கிரவுண்டாக இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்கு வாக் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அதாவது ரெசார்ட்டில் இருந்து சும்மா போய் தூங்கி தூங்கி எந்திரிக்கிறதுக்கு, வெளியே வந்தோம் கார்டனில் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம், அதே மாதிரி ரூம்குள்ளே போனோம் அப்படின்ற எல்லாத்துக்கும் பெஸ்ட்டான பிளேஸு நம்ம மன்னா காஃபே ரெசார்ட். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன காம்ப்ளிமெண்ட்ரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுக்குறாங்க, ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. 3 வேளை சாப்பாட்டுமே ஃப்ரீயானதான். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து ஃப்ரீ. அது என்ன கேட்டிங்கன்னா, தோசையில் 6 வகையான தோசை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு வந்து சிக்கன் பிரியாணி வித் 65ஓட, சிக்கன் 65ஓட ஃப்ரீ. நைட்டுக்கு சப்பாத்தி, புரோட்டா, அதே மாதிரி கறி, என்ன கறினா பார்பிக்யூ இருக்குது பார்த்தீங்களா, கோழிக்கறி பார்பிக்யூ, இதையுமே வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. வித்து கேம்ப் ஃபயரே ஃப்ரீயாக தாங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. எல்லா கொடைக்கானலில் மேக்ஸிமம் வந்து கேம்ப் ஃபயர் வந்து நிறைய பேர் பண்ண மாட்டுறாங்க. ஆனால் நம்ம ரெசார்ட்டில் வந்து கேம்ப் ஃபயர் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர். எல்லாம் ஓகேப்பா, நீ சொல்கிறது எல்லாமே நான் ஏற்றுக்கிறேன்ப்பா, ஆனால் பேக்கேஜ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1500லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது இந்த பேக்கேஜ். 1500லேருந்து 5000 வரைக்கும் இந்த பேக்கேஜ் போகுது. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்ம ரெசார்ட்டோட டீட்டெயில், ஃபுல் டீட்டெயிலோட நம்பரும் சரி, உங்களுக்கு மேப் லொக்கேஷன் நான் கொடுத்துட்றேன். தெரியாதவங்க தயவு செஞ்சு அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிகிட்டே நீங்கள் புக் பண்ணுங்கள். என்னைக்கு டேட்டுக்கு வரீங்க, என்னைக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி ஸ்பெசிஃபிகேஷன் வேணுன்றதை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி பெஸ்ட்டாக நம்ம ரெசார்ட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் மக்களே.
தெரியாதவங்க தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.